வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிவு பாதைக்கு திரும்பிச்சுன்னு சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணமாக இந்திய பங்குச்சந்தையும் அதே போல் இந்திய பொருளாதார வளர்ச்சின்னு சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் புது புது உச்சங்களை தொட்டுட்டு வருது. அதே போல் இந்தியாவோட வளர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா சைனாவோட அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து 6.67% இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி வந்து இந்திய பொருளாதார வளர்ச்சி வந்து ரொம்பவே அதிகமாகவும் நல்லாவும் இருக்க காரணத்தினால இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் அதிகமாக மக்கள் முதலீடு செய்கிறாங்க. இந்தியர்கள் மட்டும் இல்லாமல் வெளிநாட்டவர்களும் அதிகமாக முதலீடு செய்ய காரணத்தினால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் கடுமையாக சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாயிருக்கு. இந்த வாய்ப்புகள் சூழலை பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் வெள்ளி விலை 92 இருக்குது. இதே வேலை 1 கிலோ பார் வெள்ளியோட விலை நமக்கு 92,000 இருக்குது. வர இருக்கும் வாரத்தில் வெள்ளியோட விலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 96,000லேருந்து 82,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 85% இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை 24 கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் நம்மளுக்கு 7,304 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 57,432 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் நம்மளுக்கு எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 57,000 இருக்குது. 59,500 அதிகபட்சமாகவும் குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 54,350 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 95% இருக்குது. இதே வேலை அடுத்து நம்ம வந்து 22 கேரட் தங்கத்தோட விலை நிலவரத்தை பார்க்கலாம். 22 கேரட் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் 6,695 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 53,560 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இது மேலும் எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா 55,950லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா 48,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக உருவாயிருக்குன்னு நம்மளால சொல்ல முடியும். அதே போல் ஒவ்வொரு நாடுகளோட பொருளாதார நிலை மேம்படுறப்போ என்ன ஆகும்னா பங்குச்சந்தையில் வந்து அதிகமாக லாபம் கிடைக்கிறதுனால பங்குச்சந்தை பக்கம் மக்களோட கவனம் திரும்புது. அப்போதான் வந்து தங்கம் வெள்ளியோட விலை நம்மளுக்கு சரியும். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இன்று இந்திய பங்குச்சந்தை 82,365 புள்ளிகள் காணப்படுகிறது. இன்று மட்டும் நமக்கு 231 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுவதால் தங்கம் வெள்ளியின் விலை சரிந்திருக்கிறது. மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளும் சிறப்பாக அமைந்துள்ளது. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை நமக்கு இந்திய பங்குச்சந்தை 83,200 புள்ளிகளிலிருந்து 85,650 புள்ளிகள் வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் தங்கம் வெள்ளியின் விலையில் நாம் கடும் சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.